புதுவை கலாம் ஓட்டுநர்கள் சேவை நலசங்கத்தின் தலைவர் சதாசிவம் தலைமையில் சங்க நிர்வாகிகள் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை நேரில் சந்தித்து அக்கட்சிக்கு தங்களின் முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் சங்கத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் உறுப்பினர்களாக உள்ள நிலையில் சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா வில்லியனூரில் நடைபெற உள்ளதாகவும் அந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை சங்க நிர்வாகிகள் அன்புடன் கேட்டுக்கொண்டனர். இந்த ஐந்தாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பொதுமக்கள் மற்றும் ஓட்டுநர்களின் நலனை கருத்தில் கொண்டு பொது மருத்துவ முகாம், பல் மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம் ஆகியவற்றை நடத்தவும் மேலும் நூறு நபர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சியும் மேற்கொள்ள சங்கம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சந்திப்பின் போது சங்க நிர்வாகிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். லட்சிய ஜனநாயக கட்சி பொதுச் செயலாளர் டாக்டர் துரைசாமி ஏற்பாட்டில் என் ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினரும் அக்கட்சியின் சிறுபான்மையினர் அணியின் மாநில செயலாளருமான அப்துல் வாக்கப் தனது ஆதரவாளர்களான பல்வேறு தொகுதிகளைச் சேர்ந்த முப்பதற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுடன் என் ஆர் காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து எல் ஜே கேவில் இணைந்தனர். ஷர்புதீன், யாசின், பக்ருதீன், சதாம் ஹுசேன், அஷ்ரப் அலி, முஜிப் ரஹ்மான், முஜிப் ரஹ்மான், பஷீர் குரேஷி, ஷாகுல் அகமது, அப்துல் சலாம், அப்துல் ரியாஸ், நூர் முகமது, ஷபீர் உள்ளிட்டோர் இணைந்தனர். உடன் தட்டாஞ்சாவடி தொகுதி லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் ஜெய்சங்கர் மற்றும் ராஜா உடனிருந்தனர். லட்சிய ஜனநாயக கட்சி பொதுச் செயலாளர் டாக்டர் துரைசாமி மற்றும் மண்டல பொதுச் செயலாளர் ராபர்ட் ஜேசுதாஸ் ஏற்பாட்டில் இந்திரா நகர் தொகுதியைச் சேர்ந்த என் ஆர் காங்கிரஸ் தொழிற்சங்க செயலாளர் என் ஆர் ஏழுமலை தலைமையில் இருபதற்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து தங்களை லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரியில் ஃபாதர் ஏ பவுல் அவர்கள் தலைமையில் கிறிஸ்துவ சர்ச் தலைவர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இந்த சந்திப்பின் போது புதுச்சேரியில் உள்ள அனைத்து கிறிஸ்துவ தேவாலயங்களையும் முறையாக பராமரிப்பது தொடர்பாக விரிவாக விவாதிக்கப்பட்டது. தேவாலயங்களின் அடிப்படை வசதிகள், பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பணிகள் குறித்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டு அதற்கான தீர்வுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் கிறிஸ்துவ சமூகத்தின் நலனுக்காக தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என சர்ச் தலைவர்கள் வலியுறுத்தினர். இதற்கு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் உரிய கவனம் செலுத்தி தேவையான ஆதரவு வழங்கப்படும் என உறுதியளித்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகி கௌதம் குமார் ஏற்பாட்டில் நடைபெறும் நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், பொதுச் செயலாளர்கள் டாக்டர் துரைசாமி, பிரபாகரன், மண்டல பொதுச் செயலாளர்கள் சுரேஷ், ஜேசிஎம் மக்கள் மன்ற பொருளாளர் ஆயுப் கான், அரியாங்குப்பம் தொகுதி நிர்வாகி என் ஆர் வாழுமுனி, நடிகர் தாடி பாலாஜி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றுள்ளனர். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் அனைவருக்கும் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பை லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார்.
முன்னதாக விழா அரங்கிற்கு அருகே உள்ள ஸ்ரீ புற்றுமாரியம்மன் கோவிலில் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து நடிகர் தாடி பாலாஜி பேசுகையில், நான் எவ்வளவோ கூட்டத்திற்கு போயுள்ளேன், ஆனால் இங்குதான் அனைவரும் இன்முகத்துடன் வந்துள்ளீர்கள். அதற்கு காரணம் என் அண்ணன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தான். அவர் உங்களுக்கு தொடர்ந்து நல்லது செய்வார். மேலும் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேசுகையில், அரசியலுக்கு ஏன் வந்துள்ளோம் என்றால் இங்கு நிறைய மக்கள் பின்தங்கியுள்ளனர். கழிவு நீர் கலந்த குடிநீரால் பாதிக்கப்பட்ட பகுதியும் இந்த உருளையன்பேட்டை தான். ஆட்சியாளர்கள் எதையும் கண்டு கொள்ளவில்லை. அனைவருக்கும் நல்ல கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் வந்துள்ளோம் என்றார்.